இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது wages. இது வந்து எந்த ஹெட்டில் வரும்னா இன்கம் ஃப்ரம் salary. ஓகேவா? அதாவது வேஜ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம சேல்ரியும் சொல்லலாம், இல்லை பேசிக் சேல்ரியும் சொல்லிக்கலாம். இது வந்து நம்ம வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இது எல்லாமே வந்து salary தான் சொல்லுவோம். ஓகேவா? salary வந்து இது எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணும். ஓகேவா? ஸோ இப்போ அதான் பார்க்குறோம். வேஜஸ்னால் ஆக்சுவலி என்ன? அதாவது fixed regular payment earned for work or services. நம்ம பண்ணுற ஒர்க்குக்கோ இல்லை நம்ம கொடுக்குற சர்வீசஸ்க்கோ நமக்கு ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட் வந்து கிடைச்சதுன்னா அது வேஜுன்னு சொல்லுவோம். ஓகேவா? அதை இப்போ எப்படி சொல்கிறோம்? நார்மலாக salary. ஓகேவா? அதே தான் சொல்கிறாங்க. அதை வந்து அந்த வேர்டை வந்து யூஸ்டு இன்டர்சேஞ்சபிளி, அதை மாற்றி மாற்றி வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அப்படி கொடுக்குற பேமெண்ட்ஸ் அது வந்து ஒரு சிலது வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்களோ அது அப்படியே வந்து ஃபுல்லாக taxable ஆயிரும். இல்லைனா கொஞ்சம் அமௌண்ட் வந்து டேக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் அமௌண்ட் வந்து எக்ஸம்ட் ஆயிரும். அப்படி ஆகிறது வந்து பார்ட்லி taxable. ஓகேவா? தேர்ட் வந்து ஃபுல்லி எக்ஸம்ட். இப்போது எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம எம்ப்ளாயர் கிட்டேருந்து ஆஸ் எ எம்ப்ளாயி வந்து ரிசீவ் பண்ணுறாங்களோ அது வந்து ஃபுல்லி எக்ஸம்டாக இருக்கும், சான்சஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மூணு வகையான பேமெண்ட்ஸ் வந்து வந்து பார்க்க போகிறோம். அது வந்து Allowances அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. பைஃபர்கேட் பண்ணி ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அலவன்சஸ்னால் வந்து என்ன அப்படின்னா அது வந்து ஒரு monetary payments. ஓகேவா? அதாவது இது வந்து ஒரு அமௌண்ட்டு கேஷோ அந்த மாதிரி கொடுக்குறது. அது வந்து யார் வந்து கொடுப்பா அப்படின்னா எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாய்க்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ that அவங்க வந்து அவங்களுக்கான எக்ஸ்பெண்டிச்சர் என்னென்ன இருக்கோ அதை வந்து அவங்க வந்து அலவன்ஸ், அதாவது salary வந்து வெறும் பேசிக் salary மட்டும் கொடுக்க மாட்டாங்க, சிலது Allowances மூலமாகவும் கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக சேர்ந்தது தான் கிராஸ் salary. ஓகேவா? salary வந்து wages இல்லை பேசிக் salary அதை மட்டும் கொடுக்குறது மட்டும் கிடையாது. Salary includes all. ஆல்லாம் வந்து என்னது, அதில் கொடுக்குற எக்ஸ் Allowances ஆகட்டும், பர்க்விசிட்ஸ் ஆகட்டும், ஸோ இது எல்லாமே வந்து சேல்ரின்னு தான் வரும். அதனால தான் அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த கிராஜுவிட்டியும் salary தான், பென்ஷனும் salary தான். ஓகேவா? லீவ் என்கேஷ்மெண்ட், அதாவது லீவ் வந்து நம்ம ஆஃபீஸில் வந்து சேவ் பண்ணி லீ ஒரு வருஷத்துக்கு ஒரு லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த லீவ் நம்ம வந்து அவைல் பண்ணாமல் சேவ் பண்ணி வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு என்கேஷ்மெண்ட் பண்ணுறதுக்கு கொடுக்குறோம்ல, அதுவும் salary தான். ஸோ இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணுறது வந்து salary. ஓகேவா? ஸோ அது வந்து எது கொடுப்பாங்க? ஒன்று நம்ம பர்சனல் எக்ஸ்பென்சஸ்க்காக வந்து கொடுப்பாங்க, இல்லைன்னா ஆஃபீஸ் யூஸ்க்காக அந்த அலவன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து இப்படி.
இப்போ அந்த அலவன்ஸ் வந்து எப்படி டேக்ஸ் ஆகும் அப்படின்னா, ஒன்று டியூ பேசிஸில் இல்லாட்டி ரெசிப்ட் பேசிஸில். இது ரெண்டுத்துக்கும் எது வந்து விச் எவர் இஸ் அர்லியரோ அது அப்போ வந்து டேக்ஸ் ஆயிரும். ஓகேவா? இப்போது இந்த Allowances வந்து இருக்கிற எல்லா அலவன்ஸும் வந்து எக்ஸம்ட் ஆகாது, எல்லாமே டேக்ஸ் ஆகாது, எல்லாமே பார்ட்லி எக்ஸம்ட் ஆகாது. இது எங்கே சொல்லியிருக்காங்கல்ல, certain payments which are made fully taxable, partly exempt, fully exempt. இப்போது இந்த Allowances வந்து இந்த மூணு கேட்டகரி பேஸில் தான் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஒன்று வந்து Fully Taxable, இல்லை பார்ட்லி எக்ஸம்ட், Fully Exempt. இப்போது இதன்படி நம்ம வந்து Allowances வந்து பேஸ் பண்ணி செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் Allowances வந்து இந்த மூணு கேட்டகரியில் செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க, ப்ளஸ் அந்த regime, old regime plus new regime. இது ஃபுல்லாத்தையும் இப்போ பார்க்கலாம். ஓகேவா? இப்போது இந்த அலவன்ஸ் வந்து நம்ம சொன்னல மூணு வகையானது. ஸோ இப்போ வந்து என்னென்னா அந்த ரெஜிம் பிரகாரமும் இங்கே செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஒரு சில இது வந்து ரெண்டு ரெஜிம்லேயும் டேக்ஸ் ஆகும், டேக்ஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அப்படி ஸோ எந்தெந்த மாதிரி கேட்டகரி இங்கே கொடுத்துருக்காங்கன்னா டோட்டலி ஃபைவ் கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த மூணு ப்ளஸ் அந்த two regime, totally five five கேட்டகரியில் இதை பிரிச்சிருக்காங்க. அதனால இங்கே ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? Fully taxable under both regime, ரெண்டு ரெஜிம்லேயும் எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து அலவன்ஸ் கொடுத்தாலும் ஃபுல்லாக டேக்ஸ் ஆகும், அது ஒரு கேட்டகரி. செகண்ட் வந்து partly exempt under optional tax regime, fully taxable under default tax regime. ஓகேவா? அதாவது அதாவது கொஞ்சம் வந்து எக்ஸம்ட் ஆகிட்டு மிச்சம் டேக்ஸ் ஆகும், அப்படி வர்றது வந்து பார்ட்லி எக்ஸம்டட் கேட்டகரி. அப்படி இருக்கும்போது இதில் எந்தெந்த அலவன்ஸ்லாம் வருதோ இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிமில் வந்து ஆகும், ஆனால் ஃபுல்லாக டேக்ஸ் ஆயிரும் டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில். இப்போது அதில் வந்து எந்தெந்த Allowances வந்து வருதுன்னா, ஒன்று ஹெச்ஆர்ஏ டென் தேர்ட்டின் ஏ படி வர ஹெச்ஆர்ஏ, அப்புறம் ஸ்பெஷல் Allowances அப்படின்னு செக்ஷன் டென் சப்செக்ஷன் ஃபோர்டீன், இந்த ரெண்டும் வந்து இதில் வந்து வரும். ஆனால் ஸ்பெஷல் அலவன்சஸில் வந்து இது வந்து ஸ்பெஷல் Allowances இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஸ்பெஷல் அலவன்ஸ் வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் ஃபுல்லி வந்து டேக்ஸ் ஆகுது. ஆனால் இந்த நாலு இந்த நாலு மட்டும் விட்டுட்டு விட்டுட்டு மித்த எல்லாமே வந்து Fully Taxable. அந்த நாலு வந்து என்ன, அதுதான் நெக்ஸ்ட் கேட்டகரி. ஓகேவா? Partly exempt under both regime. இந்த ஸ்பெஷல் Allowances தான் இங்கே நம்ம செப்பரேட்டாக அங்கே படிக்கிறோம். ஓகேவா? பார்ட்லி எக்ஸம்ட், ஏன்னா இங்கேயும் அதுதான் பிங்கிற ஆப்ஷனும் வந்துனது பார்ட்லி எக்ஸம்ட் தான், சியும் பார்ட்லி எக்ஸம்ட் தான். ஆனால் சியில் இருக்கிற பார்ட்லி எக்ஸம்ட் வந்து ஸ்பெஷல் Allowances டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் ஃபுல்லி டேக்ஸ் ஆகுது. அதுலேருந்து ஒரு சில நாலு type of category of allowance மட்டும் போத் ரெஜிம்லேயும் வந்து என்ன ஆகுது, எக்ஸம்ட் ஆகுது பார்ட்லி. ஓகேவா? அது என்னென்ன அப்படின்னா டென் ஃபோர்டீன் வந்து ரெண்டு செக்ஷனாக பிரியும், ten fourteen subsection one, ten fourteen subsection two.
ஒன்ங்கிறது வந்து அந்த நாலு ஒன்னில் வந்து மொத்தம் த்ரீ கேட்டகரி ஆஃப் Allowances வந்து வரும். ஃபோர்டீன் டூவில் வந்து ஒரே ஒரு அலவன்ஸ் இருக்குது, transport allowance. ஓகேவா? ஸோ இது வந்து என்னது? ட்ராவலிங், டெய்லி, கன்வீனியன்ஸ் அலவன்ஸ். இந்த மூணு சேர்ந்தது வந்து ஃபோர்டீன் ஒனில், டிரான்ஸ்போர்ட் வந்து டூவில். இது ரெ இந்த நாலுமே வந்து என்ன? இந்த நாலுமே வந்து ஸ்பெஷல் அலவன்ஸோட கேட்டகரி தான். ஆனால் இந்த நாலுமே வந்து ரெண்டு ரெஜிம்லேயும் என்ன ஆகுது? பார்ட்லி எக்ஸம்ட் ஆகுது. மிச்சம் இருக்கிற என்ன ஸ்பெஷல் அலவன்ஸாக இருந்தாலும் சரி, அது டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் Fully Taxable ஆயிரும். ஆனால் ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிமில் பார்ட்லி எக்ஸம்ட் ஆயிரும். ஓகேவா? இதுதான் கொஞ்சம் கன்ஃபியூஷன், வேற ஒன்றுமே இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட் கேட்டகரி என்னது? D, fully exempt under optional tax regime. அதாவது ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிமில் மட்டும் ஃபுல்லாக எக்ஸம்ட் ஆகும். அது வந்து அதில் வந்து எதுவும் எக்ஸம்ட் ஆகாது. ஓகேவா? ஆப்ஷனல் டேக்ஸ் ரெஜிமில் ஃபுல்லி வந்து எக்ஸம்ட் ஆயிரும். Next fully exempt under both regime. இப்போது ரெண்டு ரெஜிம்லேயும் ஃபுல்லாக எக்ஸம்ட் ஆகும். ஓகே, கேட்டகரி டி. இப்போது இது ஒவ்வொன்றுத்தையும் செப்பரேட் செப்பரேட்டாக பார்க்க போகிறோம். அதுதான் இங்கே. ஓகேவா? Okay, fully taxable under both regime. இப்போது ரெண்டு ரெஜிம்லேயும் இந்தந்த அலவன்ஸ் வந்து என்ன ஆகுது? Fully Taxable ஆகுது. அப்படி என்னென்ன அப்படின்னா entertainment allowance, dearness allowance, overtime allowance, fixed medical allowance, city compensatory allowance, interim allowance, servant allowance, project allowance, tiffin, lunch, dinner, cash allowance, warden allowance, non practicing allowance, transport allowance. So இந்த மாதிரி பதிமூணு வகையான Allowances இருக்குது. இது வந்து என்னென்னா ஃபுல்லி வந்து டேக்ஸ் ஆகும் ரெண்டு ரெஜிம்லேயும். ஓகேவா? இப்போது இது வந்து ஒவ்வொன்றும் வந்து என்ன, இப்போது entertainment allowance ஒன்று இருக்குது. Entertainment allowance வந்து ஒன்று வந்து என்னென்னா எவ்வளோ வந்து ரிசீவ் பண்ணுறாங்களோ அவ்வளோ டேக்ஸ் ஆகும். ஆனால் இதுக்கு வந்து சில டிடக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க செக்ஷன் சிக்ஸ்டீன் சப்செக்ஷன் டூவில். அது வந்து நான் செப்பரேட்டாக அதை வந்து நான் வந்து எடுக்கிறேன். இப்போதைக்கு அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் நான் நெக்ஸ்ட் இதில் கொடுக்குறேன். ஓகேவா? அதே மாதிரி dearness allowance அப்படின்னு கொடுத்துருக்காங்க, எல்லாமே இருக்குது. இப்போ இதில் வந்து என்னது, இதுக்கு அடுத்து வந்து non practicing allowance ஒன்று இருக்குது. ஓகேவா? இது வந்து என்னென்னா மெயினாக வந்து நான் ப்ராக்டிசிங் அலவன்ஸ் வந்து யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னா இந்த மாதிரி டாக்டருக்கு, சிஏக்கு அவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. ஏன் நான் ப்ராக்டிசிங் அலவன்ஸ் அப்படின்னா, இப்போது ஒரு டாக்டரோ இல்லை சிஏஓ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆஃபீஸ்லேயோ ஒரு கம்பெனிலேயோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலையோ அவங்க வந்து வேலை பார்க்குறாங்க. சரி, யாரோ ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ சிஏவே எடுத்துக்கோங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸடாக ஒரு மந்த்லிக்கு salary இவ்வளோ தான் அப்படின்னு வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் அதே அந்த ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு கிளைண்ட் வராங்க. ஓகேவா? நல்ல ஒரு கிளைண்ட்டு. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த சிஏ கிட்ட வந்து கன்சல்டிங் வாங்குறாங்க. ஆனால் அந்த கன்சல்டிங் ஃபீஸ் அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அது வந்து ரொம்ப ஹையாக கொடுக்குறாங்க. சப்போஸ் அந்த சிஏவோட மந்த்லி salary சப்போஸ் எடுத்துக்கோங்க ஒரு த்ரீ லேக் இல்லை ஃபைவ் லேக் அப்படி இருக்குது.
ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த கிளைண்ட்டுக்கு கன்சல்டிங் கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட கொடுக்குற சார்ஜு அவங்களோட salary விட அதிகமாக இருக்குது. ஓகேவா? இப்போ சப்போஸ் எக்ஸாம்பிள் ஒன் லேக் கொடுத்துருக்காங்க வச்சுக்கோங்க, இவங்கள்ட்ட சார்ஜ் பண்ணுறது த்ரீ லேக் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த CA என்ன வந்து நினைப்பாங்க, என்னடா நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு மந்த்லி salary இவ்வளோ தான், ஒன் லேக் தான் கொடுக்குறாங்க, நான் கன்சல்டிங் பண்ணால் எனக்கு இவ்வளோ வருது, அப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த ஆஃபீஸ்க்கு வர்ற கிளைண்ட்டை நான் செப்பரேட்டாக கூப்பிட்டு நான் வந்து தனியாக வந்து அவங்கள்ட்ட வந்து கன்சல்டிங் கொடுத்து அவங்கள்ட்ட நான் வந்து இன்கம் வாங்கிக்கலாம். ஒரு CA வந்து நினைக்கலாம், சிஏவாக இருந்தாலும் சரி டாக்டர் இருந்தாலும் சரி. ஓகேவா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து அவங்களோட கிளைண்ட்டை வந்து அவங்களோட இடத்துக்கு, இப்போ அவங்களோட வீட்டுக்கோ இல்லை அவங்களோட ஆஃபீஸ்க்கோ வர சொல்லி, நீங்கள் இங்கே வந்து ஒர்க் பண்ணுங்கள், இங்கே வந்து கன்சல்டிங், நீங்கள் வந்து இங்கே வந்து கன்சல்டிங் வேண்டாம், நான் சொல்கிற இடத்துக்கு வந்து க பண் கன்சல்டிங் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சா என்ன பண்ணுறாங்க, அந்த CA ஆஃபீஸ்க்கு வர வேண்டிய சார்ஜை பண்ணாமல் தன்னோட பேருக்கு வந்து அதை வந்து வாங்கிப்பாங்க. சரியா? ஸோ அந்த சார்ஜ் வந்து எப்படி போகும், அவங்க ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்க்கோ போகாது, இந்த பர்சனலாக சிஏஓ டாக்டர் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்துடும். ஓகேவா? ஏன்னா கன்சல்டிங் கொடுக்குறதே இவங்க தான். ஸோ அதன்படி என்ன ஆகும்னா கம்பெனிக்கு வந்து என்ன ஆகும், லாஸ் ஆகும். ஓகேவா? ஏன்னா இவங்க வந்து என்ன பண்ணிப்பாங்க, அவங்க படிச்சிருப்பாங்க, அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், இவங்க போய் அழகாக வந்து கன்சல்டிங் கொடுத்துருவாங்க. அப்போது அவங்க என்ன நினைப்பாங்க, ஓகே. ஆனால் இந்த சிஏஓ ஒரு டாக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நீங்கள் ஆஃபீஸில் வந்து நான் கன்சல்டிங் கொடுத்தா உங்களுக்கு சார்ஜஸ் வந்து இவ்வளோ ஜாஸ்தி ஆகும், அதே நீங்கள் என்னோட பர்சனல் ஆஃபீஸ்க்கோ பர்சனல் இடத்துக்கோ நீங்கள் வந்தீங்கன்னா நான் சார்ஜஸ் வந்து கம்மியாக வாங்குவேன் அப்படின்னு இவங்க கிளைண்ட்டுக்கிட்டே டேரெக்டாக டீல் பேசுவாங்க. அப்போ என்ன ஆகும், கிளைண்ட்டும் ஓகே எனக்கு வந்து சார்ஜஸ் கம்மியாக தான் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அந்த மாதிரி ஓகே சொல்லிட்டு நான் வந்து அந்த ஆஃபீஸில் வந்து இது பண்ணல, நான் உங்கள்கிட்டயே வந்து கன்சல்டிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், அந்த அந்த எம்ப்ளாயி எம்ப்ளாயினா இங்கே யார், சிஏஓ டாக்டரோ ரொம்ப ஹை இடத்துல இருக்கிற பர்சனுக்கு என்ன பர்சனால் கம்பெனிக்கு வந்து லாஸ் ஆயிரும். ஒரு டாக்டராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டோட்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் லாஸ் ஆயிரும். ஓகேவா? ஸோ அப்படி வந்து இருக்கக்கூடாது. அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, non practicing allowance அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க, அதை கட் பண்ணுறதுக்கு. ஓகேவா? Okay, next transport allowance. இது வந்து யார் கொடுக்காங்க, employees other than okay blind, deaf and dumb, orthopaedically handicapped employee. So இவங்களுக்கு இல்லாமல் கொடுத்தா அது வந்து Fully taxable.
ஓகேவா? அதான் இப்போ transport allowance வந்து டூ டைப்ஸ். அது வந்து ஒன்று வந்து நார்மல் பர்சன் கொடுத்தா எப்படி இருக்கும், இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு அந்த மாதிரி இருக்கிற பர்சனுக்கு கொடுத்தா transport allowance வந்து எப்படி சார்ஜ் பண்ணுவாங்க, டேக்ஸ் ஆகும் அப்படின்னு இங்கே பார்க்குறோம். ஸோ இப்போது ஒரு நார்மல் எம்ப்ளாயி, ஓகேவா? அதாவது நார்மல் எம்ப்ளாயினா அவங்களுக்கு வந்து அவங்க வந்து is not blind or deaf or dumb orthopedically handicap, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஒரு நார்மலான ஒரு எம்ப்ளாயி. அந்த மாதிரி எம்ப்ளாயிக்கு வந்து இந்த மாதிரி transport allowance கொடுத்தாங்கன்னா அது வந்து Fully Taxable ஆயிரும் அண்டர் போத் ரெஜிம். ஓகேவா? நார்மலாத பர்சனுக்கு வந்து கொடுத்தாங்கன்னா டேக்ஸ் ஆயிரும். அதுவே எம்ப்ளாயி வந்து பிளைண்டாவோ இல்லை டெஃப் ஆர் டம்ப் இல்லை ஹேண்டிகேப்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சில எக்ஸம்ஷன் கிடச்சிரும். எவ்வளோ வரைக்கும்னா up to three thousand two hundred per month under section ten fourteen subsection two read with rule two B B. ஓகேவா? ஸோ இந்த டென் ஃபோர்டீன்னாலே வந்து என்னது, இது வந்து ஸ்பெஷல் அலவன்ஸ் கேட்டகரி. ஓகேவா? ஸோ ஸ்பெஷல் அலவன்ஸ் கேட்டகரியில் இப்போது இங்கே பார்ட் சி இருக்குல்ல, அதாவது C partly exempt under both regime, அதில் செகண்டாக வருதுல ten fourteen two transport allowance. So இப்போது இதுதான் இது வந்து இந்த இதுதான் வந்து இங்கே நம்ம வந்து பேசுகிறோம். ஓகேவா? இந்த பார்ட்லி எக்ஸம்ட் ஸ்பெஷல் Allowances தான். ஸ்பெஷல் Allowances வந்து அங்கே வந்து transport allowance வந்து அந்த பர்சனுக்கு கொடுத்தா வந்து சில எக்ஸம்ஷன் கிடைக்கும். அதுதான் வந்து போத் ரெஜிம்லேயும் எக்ஸம்ட், பார்ட்லி எக்ஸம்ட் சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போது அந்த transport allowance அங்கே செப்பரேட்டாக மென்ஷன் பண்ணாங்களா, அதுதான் இங்கே சொல்லியிருக்கோம். ஓகேவா? Exemption available under both regime. ஓகேவா? அந்த ரெண்டு ரெஜிம்லேயும் இந்த transport allowance இந்த பர்சனுக்கு கொடுத்தா அது வந்து போத் ரெஜிம்லேயும் எக்ஸம்ஷன் இருக்குது. ஆனால் நார்மலாக ஒரு பர்சன் அவங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாத ஒரு பர்சன்னா Fully Taxable இருக்கும். இவங்களுக்கு மட்டும் த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. ஓகேவா? இப்போது city compensatory allowance அப்படின்னா என்ன? அதாவது ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போய் அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னா அந்த சிட்டி வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஓகேவா? இப்போ சப்போஸ் பெங்களூர் எடுத்துக்கோங்க, இல்லை சென்னை எடுத்துக்கோங்க, இல்லை பாம்பே எடுத்துக்கோங்க. ஸோ அவங்க எப் இருந்த இடத்த விட வேறு இடத்துலேருந்து அவங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இருக்கிற எல்லாமே வந்து காஸ்ட்ஃபுல்லாக ஏறிடும். ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க, it is given to employee for the higher cost of living in cities. It is taxable irrespective of the fact whether given for performing his duty in a particular place or under special circumstances. அவங்க அந்த மாதிரி பிளேஸுக்கு போய் இருந்தாலே city compensatory அலவன்ஸ்னு அவங்களோட எம்ப்ளாயர் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேவா?
ஸோ இந்த Allowances மொத்தம் தேர்ட்டீன் அலவன்ஸ் இருக்குது Fully taxable ஆகுறது. நீங்கள் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி வச்சு படிச்சுக்கோங்க, ஓகேவா? லைக்கு ஒரு பர்சன் இருக்காங்க, அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்து வெளியே போகிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வந்து ஒர்க் பண்ண முடியல. அதனால என்னாச்சு, ஓவர் டைம் வந்து வந்து ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னாச்சு, அவங்களால ஓவர் டைம் ஒர்க் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஸோ என்ன ஆயிடுச்சு, மெடிக்கலுக்கு போய் அவங்களுக்கு என்னென்ன டேப்லெட்டோ அது வாங்கிட்டு வராங்க. திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்க, என்டர்டெயின்மெண்ட் முடிஞ்சோடனே அவங்க ஊருக்கு வந்துடுறாங்க. city compensatory ஊர் வந்து எங்கே இருக்குது, நடுவில் இருக்குது, இன்டரிம். இப்போது அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சர்வெண்ட்டும் அந்த வார்டனும் அந்த பர்சனுக்கு வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லிட்டாங்க, இங்கே வந்து என்ன பண்ணுங்கள், உங்கள் ப்ராஜெக்ட் எல்லாமே உங்கள் வீட்டில் இருந்து செய்யுங்க, உங்களுக்கு tiffin lunch dinner எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம், ப்ளஸ் உங்களுக்கு ஏதாச்சும் அடிஷ்னல் கேஷ் வேணும்னாலும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி, திரும்ப ஏதாவது எங்கே போகணுன்னா transport allowance உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு ஸ்டோரி மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுக்கிங்கன்னா யாராக இருந்தாலும் சரி அதை வந்து மறக்க வந்து முடியாது. இது ஜஸ்ட் ஒரு சிம்பிளாக ஒரு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி ஒரு ஸ்டோரி எதுவாக இருந்தாலும் சரி படிச்சுக்கோங்க, ஓகேவா? Thank you.